வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கடக ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. சந்திரனை ராசிநாதனாகவும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்களை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்கள் செயல்பாடுகள் உங்களுக்கே சில சமயங்களில் அதிர்ச்சியூட்டும் விதத்தில் நடந்து கொள்வீர்கள். நீங்கள் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு இரண்டில் சூரியன் மற்றும் புதன், மூன்றில் சுக்கிரன் மற்றும் கேது, எட்டில் அஷ்டமத்து சனியாக சனி பகவான், ஒன்பதில் ராகு, பதினொன்றில் குரு, பனிரெண்டில் விரயத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதம் பதினேழில் சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும், பத்தொன்பதில் புதன் மற்றும் சுக்கிரன் முறையே மூன்று மற்றும் நான்காம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். உங்களுக்கு நன்மை செய்யும் நிலையில் புதன், உங்கள் ராசிநாதன் சந்திரன், சூரியன், கேது, சுக்கிரன், குரு ஆகிய கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். பண வருவாயை பொறுத்தவரை இந்த மாதம் மந்தமாகவே இருக்கும். கையிருப்பு கரையும். செலவுகளை திட்டமிடுவதன் மூலமாக சிரமங்களை தவிர்க்கலாம். காதலர்களிடையே உறவுகள் சாதகமாக இருக்கும். காதல் திருமணத்தில் முடியும் வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையான உறவு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் துணை தனது குடும்ப உறுப்பினர்களிடம் அதிக நாட்டம் காட்டுவார். இதன் காரணமாக உங்கள் இருவருக்கிடையே கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் துணை சில நேரங்களில் சில கசப்பான விஷயங்களை உங்களிடம் பகிரக்கூடும். இதனாலும் உறவில் பதற்றம் தோன்றலாம் என்பதால் கணவன் மனைவியிடையே உறவை கவனமுடன் கையாளுவது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இந்த மாதம் நீங்கள் பல சவால்களை சந்திக்க வேண்டி வரலாம். உத்தியோகத்திற்காக வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். அதன் மூலமாக ஒரு சிறப்பான இடத்தை பெறுவீர்கள். ஆனாலும் சோர்வாக காணப்படுவீர்கள். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்கள் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அரசாங்கம் தொடர்பான கணக்கு வழக்குகளை முறையாக வைத்துக் கொள்வது நல்லது. அரசாங்க விதிமுறைகளை பின்பற்றாவிட்டால் இந்த மாதம் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். தாயாரின் உடல்நிலை பாதிக்கப்படும். உடல்நிலையை பொறுத்தவரை நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. அதிக உழைப்பு, மனச்சோர்வு ஆகியவை சில பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துவிடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வரவுக்கும் செலவுக்கும் இடையேயான ஏற்றத்தாழ்வுகளை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகள் தங்கள் பெயரை காப்பாற்றிக் கொள்வதற்காக கைப்பணத்தை செலவிட நேரிடும். கலைஞர்கள் தேவையற்ற செலவுகளால் இருப்பு கரையலாம், கவனம் வேண்டும். இதற்கு முந்தைய மாதங்களை விட இந்த மாதம் சவால்கள் நிறைந்த மாதமாக அமையவிருக்கிறது. கவனமுடன் செயல்படுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். விரைவில் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைத்து நிம்மதி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.